ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு நெக் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ஈஸியாக கற்றுக்கிற மாதிரியான ஒரு நெக் டிசைன் தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பயும் போல் ஒரு 3 லைன் வந்து சரி நான் வந்து கொடுத்துக்கிறேன். சரி லைன் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு 3 லைன் கொடுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் சரி வந்து A1 Mamata brand வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீடில் வந்து துலிப் நீடிலில் நம்பர் வந்து 14 எடுத்திருக்கேன். இந்த சரி வந்து 2 லைன் முடிச்சுட்டு மூணாவது லைன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வந்து சரி 3 லைன் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா 4 mm ஆன்டிக் பீட் வந்து யூஸ் பண்ணி ஒரு லைன் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீடாக தான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பீடு முடிச்சோடனே அது பக்கத்தில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கேப் விழாது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நெருக்கமாக இருக்கும். இப்போ வந்து 4 mm பீடு ஒரு லைன் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா சுகர் பீடு வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ சுகர் பீடு வந்து ஏ ஸ்டார் வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எப்பயும் போல் வந்து ரெண்டு ரெண்டு பீடாக போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சுகர் பீடு ஒரு லைன் வந்து கொடுத்து முடித்ததுக்கப்புறமா ஸ்டோன் செயின் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் செயின் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன் சைடு ஸ்டிச் வரும் அந்த மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளூ போட்டு ஒட்டிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டோனாக கேப் விட்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து ஸ்டோன் செயின் ஒரு லைன் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா அகெயின் வந்து சுகர் பீடு வந்து ஒரு லைன் கொடுத்துக்கலாம். சுகர் பீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக போட்டிங்கன்னா தான் நல்லா நீட்டாக இருக்கும். சுகர் பீடு வந்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் 4 mm ஆன்டிக் பீடு வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து சாரீ கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த பீட்க்கு இடையில வர்ற மாதிரியான ஸ்டிச் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோல்டன் கலர் ஜரியில் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக வந்து தெரியாது. இது த்ரெட்டு வந்து வெளியே தெரியும் கோல்டன் கலர். இதே நீங்கள் சாரீ கலர் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஸ்டிச்சுக்கு பக்கத்தில் அவ்வளோவா தெரியாது, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு 4 mm பீடுக்கு நடுவில் வந்து ஒரு 4 mm பீடும் ஒரு சுகர் பீடும் வர மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பீடுக்கு நடுவில் போட்டு வர மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு 4 mm பீடை வந்து அங்கங்கே புட்டாஸ் வர மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். புட்டாஸ்க்கு அங்கங்கே 4 mm பீடு வந்து சிங்கிளாக தான் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைன் தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிசைன் பிகினர்ஸ்க்கு. இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் அந்த டிசைனோட பேக் நெக்கோட ரிசல்ட்டு. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you all.